ராமர் வனவாசத்துக்கு கிளம்பினாரா. ராமர் அரண்மனையை விட்டு ஒவ்வொரு படியா இறங்கும் போது கிளிகள் எல்லாம் அழுதுதாம். பூனைகள் பால் குடிக்காம அழுதுண்டே இருந்ததா. பசுக்கூட்டங்கள் எல்லாம் அழுதுதாம். குழந்தைகள், பெரியவர்கள், அந்த நாட்டு மக்கள் எல்லாரும் அழுதாங்களாம். அம்மா கர்ப்பத்துல இருந்த குழந்தை கூட அழுதுதான். சுமந்திரர் தேர் எடுத்துட்டு வந்தாராம் ராமரை கங்கை கரையில டிராப் பண்றதுக்கு. எல்லாரும் சுமந்திரர்கிட்ட தேரை ஸ்லோவா ஓட்டுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் ராமர் எங்க கூட இருப்பார்னு அழுதுண்டே சொன்னாங்களாம். ராமரோட தேர் பின்னாடி லட்சம் பேர் நடந்தே வந்தாங்களாம். அதுக்கப்புறம் இரவு நேரம் ஆகிடுத்தான். எல்லாரும் அங்க ஒரு இடத்துல தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டாங்களாம்.